ஜமாத் உலமாவுக்கு காலண்டர் போடணும்னு ஐடியா எப்படி, எதனால வந்துச்சு அது?
இந்த காலண்டர் ஆலோசனை வந்து வட்டாரத்துலேருந்து ஆரம்பித்தது தான். புரசை வட்டாரத்தில் இருக்கும்போது அங்கே வந்து நமக்கு வட்டாரத்தினுடைய தேவைகள், ச செலவுகள் இது வந்து பற்றாக்குறையாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து ஒரு ஆலிம்கிட்டருந்து பத்து ரூபா தான் சந்தா வசூல் பண்ணுவோம்.
வெறும் பத்து ரூபா
வெறும் பத்து ரூபா ஒரு மாதத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு.
ஆமாம், அந்த பத்து ரூபா வாங்குறதுக்காக இங்கேருந்து ரெட் ஹில்ஸ் வரைக்கும் சைக்கிளெல்லாம் போயிருக்கேன்.
ஆ
அன்னைக்கு வட்டாரத்தில் ஒரு அறுபது அறுபது எழுபது பேர்கிட்ட இருந்தாங்க. அந்த மாதம் அந்த பத்து ரூபா பற்றாக்குறையாக இருக்கனால அது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை வரும்போது நம்ம யூசுப் ரசாதி, பெரம்பூர் யூசுப் ரசாதி ஹசரத், அவர் ஏற்கனவே காலண்டர் போட்டுட்டு மதரசாக்காக வேண்டி போட்டுட்டு இருந்தார்.
ம் அஷ்ரஃபியா மர்சாக்கா அப்படி.
அவர். ஆமாம், அஸ்ரா இல்லை இல்லை ஃபிதாயனில் ஒரு மதரசா ஹிப்ஸ் மதரசா நடந்துருந்துச்சு.
ஆ
அஸ்ரஃபியா அதுக்கு பிறகு வந்ததுதான். அதுக்கு முன்னாடி ஃபிதாயில அஜித் வந்து ஒரு மதரசா சொந்தமாக நடத்திட்டு இருந்தாங்க, ஹிப்ஸ் மதரசா.
ஹிப்சு மர்சா ஹிப்சு மர்சா.
ஆமாம், ஜமாத்தெல்லாம் சேராமல் அஜித்துடைய சொந்த ஓன் இதில் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த மதரசா வேண்டி காலண்டர் போடுவாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் காலண்டர் போடுங்க, அதில் ஒரு வருமானம் வரும், எல்லா பள்ளியிலையும் உலமாக்கள் தான் இருக்கிறாங்க, விற்று கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு ஐம்பது காலண்டர் தான் போட்டோம்.
ம்
ஐம்பதுல ஐநூறு காலண்டர்.
ம்
அதுக்கு கூட சில ஆட்சேபனைகள் வரும்போது நம்ம அப்துல் ரஹ்மான் ஹசரத் இருக்காங்களா ஜமாலியால, அவங்க ஒரு கருத்து சொன்னாங்க, ஜமாத்துல் காலண்டர் வெறும் விற்பனை மட்டும் இல்லை, ஒரு ஒரு ஸ்தாபனம் உயிரோடு இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னாங்க.
ம் ஓ ஆ
அதை அப்படி நான் ஆமாம் ஆமாம் அது ரொம்ப பிடிச்சிருச்சு அதிர்ச்சி சொன்ன விஷயம்.
இன்னும் இது ஹயாத்தோட இருக்குது அப்படின்னு.
அப்போ அதுலேருந்து ஒரு ஐநூறு காலண்டர் போடுறது போட்டு கொஞ்சம் அப்படி அப்படியே அங்கங்கே திருவள்ளூர் வரைக்கும் போகும். அப்போ எல்லாம் ஒன்றா இருந்துச்சு, திருவள்ளூர் வரைக்கும் இருந்துச்சு புரசி வட்டாரம், ஆவடி திருவள்ளூர் அது வரைக்கும் போகும்.
ம் ம்
அப்படியே அதை அங்கே மூணு நாலு வருஷம் பழக்கப்படுத்தின பிறகு மாவட்டத்துக்கு வரும்போது அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம். அது அதே கொண்டு வந்து மாவட்ட அளவில் கொண்டு வந்து பண்ண ஆரம்பித்தோம்.
ம்
அந்த காலண்டர் நம்மளே சொந்தமாக தயார் பண்ணுவோம்.
ம்
அங்கே ஆஃபீஸு ஈதுகா பள்ளிவாசல் ஆஃபீஸ் இருக்கும்போது ஜியாவுதீன் பாக்கவின்னு சொல்லிட்டு இப்போ வெளிநாட்டில் இருக்கார், அவர் என் கூட இருந்தார்.
ம் ஆமாம்.
அந்த அவர்கிட்ட என்ன ஒப்பந்தம்னா, அவர் அவருடைய சொந்த வேலைகளை பார்த்துக்கலாம், அதுக்கு வாடகை தர வேண்டியதில்லை. ஜமாத்துல் மாவுடைய வேலைகளை அவர் பார்த்து கொடுக்கணும், அதுக்கு கூலி இல்லை.
ஓ, ஜமாத் உலமா ஆஃபீஸில் வந்து
ஆமாம், அவருடைய வேலையும் பார்த்துக்கலாம், நம்ம வேலையை அவர் செஞ்சு கொடுக்கணும், அதுக்கு நாங்கள் எதுவும் சம்பளம் தர மாட்டோம், நீங்கள் வாடகை தர, ஆமாம் அப்படிங்கிற ஒப்பந்தத்தில் அவர் ஒரு மூணு மூணு வருஷங்கிட்ட அவர் இருந்தார் அங்கே.
ஆ ம் நீ வாடகை தர தேவையில்ல, நானும் கூலி கொடுக்க தேவையில்ல. ம் ம்
அவர் மூலமாக தான் jumma bayan வந்து பிரிண்ட் எடுக்கிறது, கம்ப்யூட்டரில் போட்டு எடுத்து, அதுக்கு முதல்ல கையில் தான் எழுதிட்டு இருந்தோம்.
ம்
அவர் ஆஃபீஸில் போட்ட பிறகு தான் அதை வந்து நம்ம வந்து டிடிபி மாதிரி எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்.
ம் bayan குறிப்புகள்லாம் வந்து அவர் மூலமாக தான் பண்ண ஆரம்பிச்சார்.
bayan குறிப்புகள்லாம் அவர் தான். bayan குறிப்பு மாவட்டத்துக்கு வந்த பிறகு நம்ம தான் முதல்ல அதை ஆரம்பித்தது.
ம் ம்
அப்போ காலண்டர் வந்து அது அந்த இதுகளை நாங்கள் முதல்ல வாங்கிடுவோம். ஜூலை ஆகஸ்ட் மாதத்துலேயே அந்த இல்லை இல்லை விளம்பரம் முன்னாடி வாங்கிடுவோம்.
விளம்பரம். ம்.
அந்த டேட்டு இதெல்லாம் பாரு வருது பாருங்க பிற இதெல்லாம் அதெல்லாம் வந்து அது தனியாக எழுதி கொடுக்குற ஆளுங்க இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஓ.
அவங்கள்ட்ட வந்து பிரிண்ட் வர்றதுக்கு முன்னாடியே அவங்கள்ட்ட வாங்கிடுறது. அதுக்கு ஒரு சின்ன தொகை கேட்பாங்க, கொடுத்துட்றது.
ம் ம் ம்
அதை வாங்கி நம்மளே வந்து ஆல்ட்ரு பண்ணுவோம் எல்லாமே. டேட்டு ஃபுல்லாக ரெடிமேடெல்லாம் இல்லை, சொந்தமாக நம்மளே ஆல்ட்ரு பண்ணி நம்மளே காலண்டர் போட்ட பிறகு நிறைய முஸ்லீம் நிறுவனங்கள் ஜமாத்துல் உலமாவுடைய காலண்டரை பார்த்து அதே மாதிரி மெத்தடில் அடிப்பாங்க.
ம் ம். ஓ, ஓகே ஓகே.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ் அது நமக்கு நல்லபடியாக இதாகி அதுவும் ஒரு வருமானத்தை நமக்கு கொடுத்தது.
நீங்கள் இருக்கும்போது அந்த ஜமாத் உலமால தொழுகை நேரங்கள்லாம் போட ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம், அப்போ போட்டதா அப்போ.
அப்போ போட்டதான். ஆ.
ஆமாம், தொழுகை நேரம் கூட வந்து அஜர்த்து தலைவராக இருக்கிற சந்தர்ப்பத்தில், நிஜாம் தலைவராக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த லால்பேட்டை மதரசாவுடைய இது அபிமானமும் அந்த பிரியமும் அஜரத்துக்கு அப்பவும் இருந்திருக்கு, எப்பவுமே இருந்திருக்கு.
ம்
அதனால அந்த தொழுகை நேரம் வந்து லால்பேட்டை மதரசால கொடுத்துருக்கிற டயத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே க ஜமாத்துல்மா காலண்டரில் அதை தான் போட சொன்னாங்க. இங்கே chennai யில் மாமூரில் தலை அவுக்காத்து சலாத்து இருந்துச்சு, மற்றவங்க போட்டிருந்தாங்க.
ம் ம்
அதையெல்லாம் வேண்டாம், இது லால்பேட்டை தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு லால்பேட்டை டைமு தான் நான் இருக்கிற காலம் வரையிலும் அதே தான் போட்டுட்டு இருந்தது.
ம் ம் ம்.
அதுக்கு பிறகு அது கண்டினியூ பண்ணாங்க என்னன்னு தெரியல தெரியல தெரியல.
இப்போ அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம்.
அந்த ஜமாத்துல் உலமா காலண்டரில் தொழுகை நேர அட்டவணை இருக்கும்.
ம்.
அப்புறம் வந்து வேற என்னென்னலாம் ஸ்பெஷலாக கொண்டு வரணும்னு
நம்ம இப்போ பெரும்பாலான காலண்டர்கள்ல ஹதீஸு குர்ஆன் ஆயத்து இப்படி தான் போடுவாங்க. குர்ஆன் ஆயத்து ஹதீஸு போடுறது கொஞ்சம் அது கண்ணிய குறைவா அப்படி அப்படி தூக்கி போட்டுடுறாங்கல்ல.
ம்
அது நான் கருதி என்ன செய்யறதுன்னு நம்ம அதை கொஞ்சம் போடாமல் மற்றபடி இந்த முக்கியமான நிகழ்வுகள் போடுவோம். முக்கியமான ஹலீஃபாக்களுடைய பிறப்பு இறப்பு, அதே மாதிரி இமாம்களுடைய பிறப்பு இறப்பு, அதே மாதிரி முசன்னிஃபீன்கள், இந்த மாதிரியான முக்கியமாக முக்கியஸ்தர்கள்னு சொல்லப்படக்கூடியவங்களுடைய பிறப்பு இறப்பெல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் அந்த டேட்டை பார்த்து அதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம்.
ம்
அதுவும் எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ம். அது விற்பனையில் வந்து அன்னைக்கு உள்ள சதவீதத்துக்கு இன்னைக்கு உள்ள சதவீதத்துக்கும் எண்ணிக்கை கூடியிருக்கு. ஐநூறு போட்டிங்க அன்னைக்கு, இப்போ எவ்வளோ போட்டுட்டு?
அன்னைக்கு வட்டாரத்துக்கு ஐநூறு போட்டோம்.
ஆ
அதுக்கப்புறம் மாவட்டத்துக்கு வந்த பிறகு அது மூவாயிரமா போட்டோம்.
ஆ.
அந்த மூவாயிரம் விற்கிறதுக்கு அன்னைக்கு கொஞ்சம் சிரமம் தான். அதை தூக்கிட்டு, ஏன்னா சில இடங்களுக்கு பஸ்ஸு போக்குவரத்து இருக்காது, நடந்து போக வேண்டியிருக்கும்.
ம்
சில இடங்களில் சைக்கிளில் போய் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி கட்டங்களில் அதை தோளில் சுமந்து ஒரு ஐம்பது காலண்டர்லாம் தோளில் வச்சே எடுத்துகிட்டு போவேன்.
ம்.
ட்ரெயின் இறங்கி அங்கேருந்து நடந்து போய் பள்ளிவாசலுக்கு கொண்டு போய் சேர்த்துவோம்.
பள்ளிவாசலுக்கு கொடுத்து இது பண்ணி
அது மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருப்போம். இப்போ வந்து ரொம்ப இலகுவாகி போச்சு. எல்லாம் வந்து வட்டாரத்தில் பொறுப்பு கொடுத்துறாங்கல்ல, மா வட்டாரத்துக்கு பொறுப்பு போயிடுச்சு.
மாவட்டத்துலேருந்து வட்டாரத்துக்கு பொறுப்பு போயிடுது.
நம்ம இருக்கும்போது நேரடியாக தான் வந்து உலமாக்கள்கிட்ட வட்டாரங்க மூலமாக போகிறதுங்கிறது இல்லை.
ஆ. இல்லை
நேரடியாக நம்ம எதுவானாலும் அவங்கள்ட்ட நேரடியாக கொடுக்குறோம். நேரடியாக கொடுக்கும்போது அவங்களுக்கும் மாவட்டம் நம்மள்கிட்ட வந்து கொடுத்துருக்கு, மாவட்டம் நம்ம வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செய்யணுமேனுங்கிற ஒரு இது அதே மாதிரி காசும் வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க.
கொடுத்துருக்கு, அதை பொறுப்பாக செய்யணுமே அப்படிங்கிற ஒரு
மற்ற இவங்களா இவங்க சொல்லுவாங்க நாங்கள் போய் வாங்க வசூல் பண்ண முடியல அது இதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம வந்து கரெக்டாக போ போயிடுவோம், குறிப்பிட்ட டைமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிடுவோம், கொடுத்துருவாங்க.
வித்தும் கொடுத்துருவாங்க, ரிட்டர்ன் காசும் கரெக்டாக வந்து சேர்ந்துடும்.
ஆமாம்,
இன்னைக்கு உள்ள உலமாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இதில்?
அதாவது உலமாக்களுடைய முன்னேற்றம், உலமாக்களுடைய வளர்ச்சி இதெல்லாம் வந்து என்னை பொறுத்த அளவு பொருளாதாரத்தில் கிடையாது. அது எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கையும் கிடையாது. நம்ம வந்து மார்க்கத்துக்குன்னு உழைக்க வந்துட்டோம், அல்லாஹ் தாலா நம்ம காரியங்களை அவன் பொறுப்பேற்றுக்கிடுவான். அதுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ நமக்கு தேவைகளுக்கு தகுந்த மாதிரி அவன் நிறைவேற்றி கொடுப்பான். அந்த ஈமான் தான் இன்ன வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில நான் கடந்து வந்த இந்த நாற்பது வருஷங்களும் அது மாதிரியான அனுபவங்கள் தான் எனக்கு நிறைய வந்திருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் இன்ன வரைக்கும் அல்லாஹ் என்னை கைவிடலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மற்றபடி நம்ம வந்து ஒரு முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறோம். மஹல்லாக்களில் அந்த மஹல்லாக்களுடைய பொறுப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த மஹல்லாவை கரெக்டாக கண்ட்ரோலாக வச்சுக்க வேண்டியது, அவங்களுக்கு தேவையான சீர்திருத்தங்களை கொடுக்க வேண்டியது, எந்த விஷயம் சத்தியமாக இருக்கிற சத்தியத்தை வந்து உறுதியாக நின்று சொல்கிறது, இதெல்லாம் கடைபிடிச்சிட்டாலே நம்மளை எங்கேயோ தூக்கி கொண்டு போய் எல்லாம் நிறுத்திடுவான். ஆச்சா, அது மாதிரி இருந்து இள இமா இமாம்களாக இருக்கட்டும் aalimgaளாக இருக்கட்டும் நல்ல பேர் முகலோடு தான் இருந்திருக்கிறாங்க இன்ன வரைக்கும். அது மாதிரியான இது எல்லா ஆலிம்கள்ட்டையும் வரணும் அப்படின்னுங்கிறத என்னுடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு மாநில ஜமாத்துல்மா வந்து அவங்க போடுற திட்டங்கள் எல்லாம் ஏதோ உலமாக்களை போய் அடையிறது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் சேர்ற மாதிரியான திட்டங்களை போட்டிருக்காங்க.
மாநில ஜமா
மாநில ஜமாத்துல்மா அப்படிதான் இது இது வரைக்கும் அவங்களுடைய தீர்மானங்களும் அவங்களுடைய அறிவுறுத்தல்களும் அப்படிதான் இருக்குது. இதை ஒவ்வொரு ஆலிம்களும் கையில் எடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னு சொன்னோன்னா வீடுதோறும் ஜமாத்துல்மாவுடைய பேர் வரும்.
அதாவது மாநில ஜமாத்துல் உலமாவுடைய ஃபோக்கஸ் வந்து வெறுமனே உலமாக்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கும் சேர்ந்து தான் அஜெண்டா வந்து கிரியேட் பண்றாங்க.
ஆமா ஆமா,
இதை வந்து ஒவ்வொரு ஆளையும் புரிஞ்சுக்கிட்டு இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒழுங்கா சேர்த்தாலே ஒரு பெரிய ஒரு பெரிய
ஆமா பெரிய இது வந்துடும். ஜமாத்துல் உலமா மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கிற இமாமுக்கு மேலேயும் நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். ஏதாவது ஒண்ணுமே வேண்டாம், நீங்க பாத்துக்கிறீங்க. ஒரு ஒரு ஆலிமை வந்து ஒரு ஒரு மஹல்லால வந்து அந்த மஹல்லாவுடைய பிள்ளைகளை மத மக்தப் மதரசாவை பத்தி கரெக்டாக பொறுப்பெடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லாக நடத்தினால அவர் ஒரு அவுலியா அளவுக்கு மதிப்பாங்க. அந்த மாதிரி நான் பல இடங்களை பார்த்துருக்கேன், நான் நானே அனுபவப்பட்டிருக்கேன். ஒரு இடத்துல ஏழு மாதம் தான் இமாமத்தில் இருந்தேன். அந்த ஏழு மாசத்துல அந்த பிள்ளைகளுக்கு குரானை முழுசு நான் ஓதி கொடுத்துட்டேன், முடிக்க வச்சுட்டேன். முடிக்க வச்சதோடு மட்டுமல்ல, நிறைய மசாயல்கள், நிறைய அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன். நாங்கள் வந்து விட்டு வரும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள், வயது என்ன விட வயது அப்போ கூடுனவங்க, அவங்க என்கிட்ட சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு நிற்கிது. எங்கள் காலத்துலலாம் இப்படி ஒரு ஆள் எங்களுக்கு கிடைக்கல, உஸ்தாது கிடைக்கல.
உஸ்தாது கிடைக்கல,
அல்லாவா பார்த்து உங்களை வந்து அவன் வானத்திலிருந்து இறக்குனாலும் தெரியல, எங்கள் ஊருக்கு உங்களை வந்து அனுப்பி விட்டான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எவ்வளோ ரீச் ஆகிருக்குங்கிறது அப்போ தான் நமக்கு தெரியும். நம்ம ஒன்றும் செய்யலைங்க, பிள்ளைகளுக்கு ஓதி கொடுத்தோம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லி கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு தகுந்த மாதிரி இன்ன வரைக்கும் அந்த ஓதின மாணவர்கள் எந்தெந்த இடங்கள்ல நான் ஓதி கொடுத்தேனோ அந்த மாணவர்கள் எல்லாமே இன்னைக்கு டாப் லிஸ்ட்ல இருக்காங்க.
ம்.
பொருளாதாரத்திலையும் சரி, மற்ற விஷயத்துலையும் சரி.
அதைத்தான் வந்து ஒவ்வொரு முஹல்லாவும் இமாம்கள்ட்ட எதிர்பார்க்குது.
ஆமாம், எதிர்பார்க்குது.
அந்த முஹல்லா மக்களுக்கு என்ன தேவை, குறிப்பாக மக்தப் மரசா வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டாலே அவங்க வந்து வேற எந்த இதுக்காக வேண்டிய ஓட தேவையில்லை, ஓட இது பண்ண தேவையில்லை, இருக்கிறத செஞ்சு கொடுத்துட்டாலே முஹல்லா மக்கள் இமாம்கள் மேலே பிரியமாக ஆயிடுவாங்க.
ஆமாம், ஆமாம், தேவையில்லை. ஆமாம் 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 பிரியமாயிருவாங்க. அது மட்டுமல்ல, அவங்க வந்து அந்த பிள்ளைகள் வந்து அந்த ஆரம்பத்தில் நம்மக்கிட்ட அந்த போதனையை கேட்ட பிறகு அது அவங்க மனசில் பதிஞ்ச பிறகு நிறைய பேர்கள் வழிமாறி போகிறதும் இல்லை, தவறான பழக்கங்களுக்கு போகிறதும் இல்லை.
ம். ம். ம்.
ஏன் எங்கிட்ட வந்து ஓதுன பிள்ளைகள் நான் பெருமைக்காக சொல்ல, நிறைய பேர் இந்த காதல் வலையில் கூட சிக்கினது இல்லை.
ம்.
வேற வேற ஏதாவது பிள்ளைகளை பற்றி கேள்வி, நம்மள்ட்ட ஓதுன பிள்ளைகளை பார்த்தா அந்த அந்த அளவுக்கு ஒரு பக்குவமாகவும் பௌத்திரமாகவும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா அடிப்படையிலேயே அவங்களுக்கு போக வேண்டிய கல்வி போய் சேர்ந்துருது.
அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் கொடுத்துறோம் கொடுத்துட்றோம்.
அதனால்
இது aalimgal எல்லாரும் செஞ்சுட்டா அந்த சமுதாயம் நல்லா இருக்கும்.
ம்.
சமுதாயம் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருக்கலாம்.
ம்.
நம்மளை சமுதாய தலையில் தூக்கி வச்சு கொண்டாடும்.
ம்.
அதுதான் நான் உலமாக்கள் நான் எதிர்பார்க்குறேன்.
அதான் முஹல்லாவுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். குறிப்பாக மக்தபுகளில் சின்ன பிள்ளைகள்லேயே அவங்களுக்கு தேவையான கல்விகளை கொடுத்துடணும்.
கொடுக்கணும்.
ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளானாலும் இஸ்லாத்தை விட்டு வேற பாதைக்கு ரூட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழியே இல்லை.
ஆமாம், போ போக மாட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இமாம்கள் செய்ய வேண்டிய கடமை. ஓகே சார், உங்களை பற்றி நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம் எதுவானாலும் இருக்கலாம். ஓப்பனாக நீ என்னை பற்றி இதை நான் சொல்லணும்னு பல இடத்துல நினச்சிருக்கேன், ஆனால் சொல்ல முடியல அப்படின்னு உங்களை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள்.
அது என்னை பற்றி என்ன, நான் இப்போ பெரும்பாலும் நான் விரும்புறது என்னன்னா, என்னை விளம்பரம்ங்கிறது எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்காது.
ம்.
என்னை பற்றி எந்த வகையிலான ஒரு விளம்பரமும் வெளியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய அல்லாஹ்கிட்டேருந்து சில வேலைகளை வாங்கினான், பணிகளை செஞ்சான், அதுக்கு நமக்கு அல்லாஹ் மறுமையில் அந்த கூலியை தந்தால் போதும், அதுக்கான சேமிப்பாக இருந்தால் போதும்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
மற்றபடி நான் எதையும் இங்கே விரும்பலை.
ம்.
யார் என்ன இது பண்ணாலும் சரி, என்னை அவங்க கொண்டாடணும் பாராட்டணும்னு எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை.
ம்.
அதுதான். வேற என்ன, நம்ம இப்போ இப்போ அறுபது வயசு கடந்து வந்துட்டோம்.
ம்.
இனி இருக்கக்கூடிய எஞ்சிய காலங்கள்லேயே நம்மளால் அல்லாஹ் ஒரு உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்து என்ன வேலைகள் இருக்கோ பணிகள் இருக்கோ அந்த பணிகளை நம்மகிட்ட இருந்து வாங்கவும் செய்யணும்.
ம். ம்.
ராகத்தான முறையில் மற்ற பெரிய பெரிய aalimgal எப்படி எந்த சிரமமும் இல்லாமல் நல்ல நிலையில, கௌரவமான நிலையில, கண்ணியமான நிலையில இந்த துனியாவிலேருந்து அவங்க விடைபெற்றாங்களா, அது மாதிரியான ஒரு பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தரணும்.
ம். ம்.
இடைப்பட்ட காலத்தில் எந்த ஒரு சிக்கல்களுக்கும் எந்த விமர்சனங்களுக்கும் ஆளாகாமல் நம்ம வாழ்க்கையை முடிக்கணுங்கிற எதிர்பார்ப்பு தான் என்கிட்ட இருக்குது.
கண்டிப்பாக அதில் அல்லாஹ் வந்து உங்களுக்கு
இன்ஷா அல்லாஹ். அதுக்கு எல்லா aalimகளும் எல்லா உலமாக்களும் துவா செய்யணும்.
கண்டிப்பாக ஹசரத், அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ராகத்தான வாழ்க்கையும் வந்து கண்டிப்பாக நசீபாக்குவான்.
ஆமாம் சார்.
நிறைய விஷயங்களை வந்து இளம் உலமாக்களுக்கும் சரி, ஜமாத் உலமாவுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சரி நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு எல்லா விதமான ஹைர் பரக்கத்துமே தருவான்.
சார்.
நீங்களே எங்களுக்காக துவா செய்யுங்க.
ஆமீன் ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.